கைஸ், நம்ம மிருதன் டூ படத்தை பற்றி தாறுமாறான அப்டேட் சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. ஸோ மிருதன் டூ படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டாக மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸாக வந்து உருவாக்க போகிறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டேரக்டர் வந்து நம்ம சக்தி சவுந்தரராஜன் அவர்கள் பயங்கரமாக ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ இவரும் வந்து இவரு நம்ம ஜெயம் ரவிட்ட கதை சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மேக்கிங்காக இருக்கட்டும் மற்ற விஷயங்களாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் தரத்தில் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த ஒரு அப்டேட்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்த்தது மிருதன் டூ படத்தோட அடுத்த அப்டேட் வந்து வெறித்தனமாக வரும், வேற லெவலில் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு வந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர் ஷாட்டாக மிருதன் டூ படத்தோட அந்த அப்டேட் அப்படின்றது வரதா போகுது, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே தான் இருக்கும் மிருதன் ஃபர்ஸ்ட் பார்ட்டை விட அப்படி தான் உண்மையான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த ரைட்ஸ் அப்படின்றது ஹாலிவுட் படத்தோட ரீமேக் ரைட்ஸ் வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வேர்ல்டு வார் ஜெட் அப்படின்ற படத்தோட ரீமேக் ரைட்ஸ் வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ரீமேக் வந்து இங்கே பண்ண மாட்டாங்க அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ அந்த படத்துல சில சாயல் மட்டும் எடுத்துட்டு மற்ற விஷயங்கள்லாம் இவங்க வந்து சில விஷயங்கள் உள்ள வச்சிருக்காங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு இன்னொரு பக்கபலமாக இருக்கும். படம் வந்து தெரிய லெவலில் மாசாக வந்து ரெடியாக போகுது அப்படி தான் உண்மையான விஷயம். யாரெல்லாம் வந்து நம்ம மிருதன் டூ படத்தோட அப்டேட்ஸ்க்கு எதிர்பார்த்துருக்கீங்க, அதே மாதிரி படத்தோட ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வேற லெவலில் சம்பவம் பண்ணி விட போகுது, அதுதான் உண்மையான விஷயம். ஸோ அதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.